அத்தியாயம் 379, தெய்வீக வாளின் இறங்குதல் பாகம் 3. கியூ யோங்ஹோ கையை அசைத்து அந்த முதியவரிடமிருந்து வந்த அழுத்தத்தை தடுத்தார். மனதுக்குள் அவர் புருவம் உயர்த்தினார். உண்மையில் லாங் ஹோசென் ஒரு டிமான் ஹண்ட் ஸ்குவாட் தலைவராக இருந்தாலும் அவன் இன்னும் ஆறாவது நிலையில் மட்டுமே இருக்கிறான். ஒன்பதாவது நிலையில் உள்ள ஒரு வலிமைமிக்கவரின் அழுத்தத்தை எதிர்கொண்டு அவன் தைரியமாகவும் உறுதியாகவும் பேசினான். இது சாதாரண ஒருவரால் முடியாத காரியம். ஹோசென், இதை பற்றி என்ன சொல்கிறாய்? நீ எங்கள் வாரியர் கோயிலின் சோதனையை ஏற்கத் தயார் என்று சொன்னாய். வாரியர்களும் நைட்களும் ஒரே குடும்பம், அதனால் உன்னுடன் நேரடியாக போட்டியிட ஒருவரை அனுப்ப மாட்டோம். நீ சொன்னபடி செய்யலாம். கமாண்டர் ஏ வின் வாள் உணர்வை ஒரு கல்லில் பதிக்க முடிந்தால் இந்த தெய்வீக வாளை பயன்படுத்த உனக்கு தகுதி இருப்பதை நிரூபித்துவிடுவாய். ஆனால் நீ தோல்வியடைந்தால் இந்த வாளை எங்கள் கோயிலில் விட்டுச் செல்ல வேண்டும். இருப்பினும் நான் உனக்கு ஒரு எபிக் டயர் ஆயுதத்தை தருவேன். வேறு எந்த உபகரணத்திற்காகவும் கியூ யோங்ஹோ இப்படிச் செய்யமாட்டார். அவர் ஏற்கனவே மிகுந்த ஆதிக்கத்துடன் மற்றவரை அழுத்தி வைத்திருந்தார். ஆனால் ஒளியின் தேவியின் ஆரியா வாரியர் கோயிலுக்கு மிகவும் முக்கியமானது. அதை பயன்படுத்த முடியாவிட்டாலும் கோயிலில் வைத்திருப்பது கூட போதுமானது. லாங்ஹோசென் கியூ யோங்ஹோவை உற்சாகமாக பார்த்து ஆழ்ந்த மூச்சு வாங்கினான். சரி, உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். ஆனால் நான் வெற்றி பெறவில்லை என்றால் இந்த தெய்வீக வாளை இங்கே விட்டுச் செல்வேன். ஆனால் உங்கள் உயர்ந்த கோயிலிடமிருந்து எபிக் டயர் உபகரணம் எதுவும் கேட்க மாட்டேன். ஒரு கல்லை கொண்டு வாருங்கள். வாரியர் கோயிலின் இந்த வலிமைமிக்கவர்களின் ஆர்வத்தை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் இந்த முதியவர்களின் அழுத்தத்தின் கீழ் லாங் ஹோசெனின் பெருமை இறுதியாக பற்றி எரிந்தது. நான் இந்த தெய்வீக வாளுக்கு தகுதியானவன் என்பதை உங்களுக்கு நிரூபிப்பேன். அவனை பார்த்து கியூ யோங்ஹோவுக்கு வருத்தமாக தோன்றியது. திரும்பி அவர் சில உத்தரவுகளை அளித்தார். உடனே ஒருவர் அதை செய்யச் சென்றார். அந்த துணைத் தலைவரான முதியவர் விரைந்து சென்றார். லாங்ஹோசென் இனி கியூ யோங்ஹோவுடன் பேசவில்லை. அதற்கு பதிலாக அவன் இருந்த இடத்தில் குறுக்காக உட்கார்ந்து எல்லோருக்கு முன்னாலும் தியான நிலைக்கு சென்றான். அந்த செயல் ஒரு நீரோடை போல இயல்பாக நடந்தது. உட்கார்ந்தவுடன் அவன் ஒரு பழமையான துறவி போல, உறுதியான பாறை போல மாறினான். எவ்வளவு திறமை! கியூ யோங்ஹோ மனதுக்குள் புருவம் உயர்த்தி நைட் கோயிலை பார்த்து பொறாமையாக உணர்ந்தார். இந்த வயதில் இப்படிப்பட்ட திறன்களை காட்டுவது இந்த லாங் ஹோசென் எதிர்காலத்தில் நைட் கோயிலின் முக்கிய தூணாக மாறுவான் என்பதை உறுதிப்படுத்தியது. அவனது வளர்ச்சி சீராக இருந்தால் நைட் கோயில் மற்றொரு ஒப்பற்ற மேதையை பெறும். அது அவனது தந்தையை விடவும் மிகச் சிறந்ததாக இருக்கும். லாங் சிங்கி 40 வயதில் டிவைன் நைட் பதவியை அடைந்தார் என்றால் இவன் என்ன?
40 வயதுக்கு முன்பே ஒரு டிவைன் த்ரோனுடன் இணைய முடியுமா? சிறிது நேரத்தில் வாரியர் கோயிலின் 12 வலிமைமிக்கவர்கள் ஒரு பெரிய பாறையை அரங்கத்திற்கு கொண்டு வந்தனர். அந்த பெரிய பாறையை பார்த்ததும் கியூ யோங்ஹோவின் முகம் மாறியது. அவர் துணைத் தலைவரை கேள்விக்குரிய பார்வையுடன் பார்த்தார். துணைத் தலைவர் தீவிரமாக தலையசைத்து உதடுகளை அசைத்து ஏதோ சொல்வது போல இருந்தார். கியூ யோங்ஹோ தயங்கினார், ஆனால் இறுதியில் தலையசைத்தார். லாங்ஹோசனின் தற்போதைய நிலையை பார்த்து அவருக்கு இருந்த வருத்த உணர்வு மேலும் அதிகரித்தது. இந்த பெரிய பாறை ஓவல் வடிவில் முற்றிலும் கருமையாக இருந்தது. ஆனால் அதிலிருந்து ஒரு அசாதாரணமான உறுதியான மற்றும் ஆழமான உணர்வு வெளிப்பட்டது. அதை பார்க்கும்போது ஒரு கல் துண்டு என்று தோன்றவில்லை, மாறாக ஒரு ஆழமான குகை போல இருந்தது. வாரியர் கோயில் இந்த வானியல் விண்கல்லை மீட்டெடுத்ததாக கூறப்படுகிறது. இது மிகவும் கடினமானது. ஒரு குளோரியஸ் டயர் உபகரணத்தால் கூட இதில் ஒரு கீறல் விடுவது கடினம். ஒரு லெஜெண்டரி டயர் உபகரணத்திற்கு இதில் ஒரு சிறு வெட்டு விடுவதற்கு கூட மிகப்பெரிய ஆன்மீக ஆற்றல் தேவைப்படும். மேலும் இந்த வானியல் விண்கல் ஆன்மீக ஆற்றலை ஒட்டிக்கொள்ளும் திறனில் மெட்டாலை உடன் ஒப்பிடத்தக்கது, ஆனால் கடினத்தன்மையில் அதை விடவும் பல மடங்கு உயர்ந்தது. இதை ஒரு உபகரணமாக உருவாக்குவதற்கு எந்த பொறிமையாளரும் நம்பிக்கை இல்லாததால் இது வாரியர் கோயிலின் கருவூலத்தில் நீண்ட காலமாக இருந்தது. இன்று லாங்ஹோசனுக்கு சவால் விடுக்கும் நோக்கத்தில் இந்த வானியல் விண்கல்லை வெளியே கொண்டு வந்தார்கள். அவனால் வாழ் உணர்வை பதிக்க முடிந்தாலும் இந்த விண்கல்லில் ஒரு கீறல் விடுவது அரை மனதுடன் செய்ய முடியாத காரியம். பாறை இடத்தில் வைக்கப்பட்டதை உணர்ந்தவுடன் லாங்ஹோசென் மெதுவாக கண்களை திறந்தான். 3 மீட்டர் உயரமுள்ள இந்த வானியல் விண்கல்லை பார்த்ததும் அவனது கண்களில் ஆச்சரியம் தோன்றியது. கியூ யோங்ஹோ இருமினார், ஏய் மூதாதையரின் வாழ் உணர்வை பதிப்பது எங்களுக்கு நித்திய ஆசை. அதனால் உனக்கு சிறந்த பொருளை கொண்டு வந்தோம். ஹோசென், இந்த வானியல் விண்கல் உனக்கு ஏற்றதாக இருக்கிறதா? இது பொருந்தவில்லை என்றால் வேறு ஒரு கல்லாக மாற்றலாம். அவருக்கு உண்மையிலேயே வருத்தமாக இருந்தது. 100 ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்த ஒருவராக ஒரு 10 வயது பையனை ஏமாற்ற முயல்வது நைட் கோயிலின் மேலிடத்திற்கு இது தெரிந்தால் அவருக்கு முகத்தை இழக்கச் செய்யும். அதனால் இறுதியாக அவர் பின்வாங்கி வேறு கல்லாக மாற்ற வேண்டுமா என்று கேட்டார். ஆனால் கியூ யோங்ஹோ எதிர்பார்க்காத விதமாக லாங் ஹோசென் தலையை ஆட்டி, மாற்ற வேண்டாம், இதுவே போதும். ஆனால் எனக்கு ஒரு சிறு கோரிக்கை. சிற்பத்திற்கு பதிலாக வானியல் விண்கல்லை பயன்படுத்துவதால் நான் வெட்டும் பகுதிகளை எனக்கு தர முடியுமா? சரி, ஆனால் நீ வாழ் உணர்வை பதிக்க முடிந்தால் மட்டுமே என்று அந்த முதிய துணை தலைவர் விரைந்து பதிலளித்தார். லாங்ஹோசென் மனம் மாறிவிடுவார் என்ற பயத்தில்.
ஆனால் இது லாங் ஹோசனுக்கு முதல் முறையாக வானியல் விண்கல்லை பார்ப்பது இல்லை. அவனது தந்தை லாங் சிங்யுவிடம் ஒரு துண்டு இருந்தது, அதனால் இந்த விண்கல்லின் கடினத்தன்மை அவனுக்கு நன்கு தெரியும். அந்த ஆண்டுகளில் லாங் சிங்யு லாங் ஹோசென்னிடம் சொல்லியிருந்தார், வாரியர் கோயிலில் ஒரு புதையல் உள்ளது, அது இந்த வானியல் விண்கல். இதை ஒரு உபகரணமாக உருவாக்கினால் அல்லது வேறு ஒரு உபகரணத்தை புனரமைக்க பயன்படுத்தினால், ஒரு சிறு துண்டு கூட அதன் தரத்தை உயர்த்தும். குறிப்பாக ஆயுதங்களுக்கு முடிவுகள் மிக தெளிவாக இருக்கும். லாங் ஹோசென் மெதுவாக நிமிர்ந்து அந்த வானியல் விண்கல்லை நோக்கி நடந்தான். அவன் இதற்கு முன் எதையும் செதுக்கியதில்லை, ஆனால் செதுக்குதல் பற்றி சில ஆய்வுகள் செய்திருந்தான். ஆனால் இன்று அவன் செய்ய வேண்டியது செதுக்குதல் இல்லை, வாள் உணர்வை பதிப்பது. இது முற்றிலும் வேறுபட்ட ஒரு கருத்து. விண்கல்லிலிருந்து 5 மீட்டர் தொலைவில் நின்று லாங்ஹோசென் அசையாமல் நின்று இந்த விண்கல்லிலிருந்து வெளிப்படும் ஆழமான உணர்வில் கவனம் செலுத்தினான். யாரும் அவனை தொந்தரவு செய்யவில்லை, அமைதியாக பார்த்தனர். ஹியூ யோங்ஹோவுக்கு மிகவும் கலவையான உணர்ச்சிகள் இருந்தன. லாங்ஹோசென் வெற்றி பெறுவானா அல்லது தோல்வியடைவானா என்று அவருக்கு உறுதியாக தெரியவில்லை, ஆனால் இரண்டு முடிவுகளும் வாரியர் கோயிலுக்கு மோசமாக இருக்காது. எனது துணையையும் ஆன்மீக அடுப்பையும் பயன்படுத்த அனுமதி கோருகிறேன் என்று லாங்ஹோசென் அமைதியாக, திரும்பாமல் கேட்டான். ஹியூ யோங்ஹோ பதிலளித்தார், நிச்சயமாக முடியும். லாங்ஹோசென் தலையசைத்து இடது கையின் விரலை ஒரு பக்கமாக சுட்டிக்காட்டினான். உடனே ஒரு ஊதா ஒளி தோன்றியது, பின்னர் ஒரு பெரிய உயிரினம் அனைவரின் பார்வையில் தோன்றியது. ஹாவ்யூவின் தோற்றம் உண்மையிலேயே அதிர்ச்சியை அளித்தது. அவனது 10 மீட்டர் நீளமுள்ள பெரிய உடல் ஒரு சிறு மலை போல நின்றது, ஆனால் மிகவும் ஆச்சரியமாக அவனுக்கு 4 வெவ்வேறு பெரிய தலைகள் இருந்தன. லாங்ஹோசனுக்கு பின்னால் தோன்றியவுடன் அவன் உடனே சுற்றும் பார்த்தான். கழுத்தை நிமிர்த்தி சிறு ஒளி, சிறு தீ, சிறு பச்சை, சிறு நீலம் ஆகியவை வாரியர் கோயிலில் உள்ள அனைவரையும் பார்த்து பெருமையாக நின்றன. இது என்ன துணை? ஹியூ யோங்ஹோவும் துணைத் தலைவர்களும் ஒருவரை ஒருவர் பார்த்து முழு அதிர்ச்சியில் இருந்தனர். இப்படிப்பட்ட மந்திர மிருகத்தை அவர்கள் இதற்கு முன் பார்த்ததில்லை. அதிலிருந்து வெளிப்படும் ஆன்மீக ஆற்றல் அலைகளை அவர்கள் கவனிக்கவில்லை என்றாலும் அதன் உடல் தனித்துவமான தன்மைகளால் நிரம்பியிருந்தது. குறிப்பாக அது பெருமையாக நிற்பது யதார்த்தத்தை தாண்டிய ஒரு உணர்வை அளித்தது. அந்த நேரத்தில் ஹாவ்யூவின் 4 பெரிய தலைகளும் ஒரு குறைந்த குரலில் மந்திரிப்பை தொடங்கின. அவை ஒரு விசித்திரமான நிலையை எடுத்தன. சிறு ஒளியின் வாய் மட்டும் நேராக நின்றது. மற்ற 3 தலைகள் கீழே குனிந்து சிறு ஒளியின் கழுத்தை ஒட்டிக்கொண்டு அவனை பார்த்து மந்திரித்தன. உடனே காற்று, தீ, நீர், ஒளி ஆகிய 4 உறுப்புகளின் தீவிரமான மூச்சு அலைகளாக ஹாவ்யூவின் உடலில் இருந்து பரவியது.
நான்கு உறுப்பு மந்திர மிருகம்! சு ஜாங்லியாங் அதிர்ச்சியில் கத்தினார். கியூ யோங்ஹோவின் பார்வை மிகவும் குவிந்தது. இப்போது இந்த குழந்தைக்கு சவால் விடுத்ததற்கு வருத்தம் தோன்றியது. லாங் ஹோசன் சொன்னது சரி, இவன் இன்று வரவில்லை என்றால் வாரியர் கோயில் ஒளியின் தேவியின் ஆரியாவை பார்க்கவே முடியாது. இந்த குழந்தை நல்லெண்ணத்துடன் வந்தான், ஆனால் அவர்கள் இவனை இப்படி நடத்தினார்கள். ஆனால் மறுபுறம் ஒளியின் தேவியின் ஆரியா இருந்தது. இது முதல் முறையாக கியூ யோங்ஹோ இவ்வளவு அவமானமாக உணர்ந்தார். அந்த நேரத்தில் லாங் ஹோசென் செயலில் இறங்கினான். அவனது முதுகில் பிரகாசமான ஒளி பரவியது. நான்கு ஆன்மீக இறக்கைகள் விரிந்து காற்றில் உள்ள ஒளி உறுப்பை தைரியமாக உறிஞ்சின. அதே நேரத்தில் லாங் ஹோசென் வலது கையை உயர்த்தி ஒளியின் தேவியின் ஆரியாவை மீண்டும் தன் கையில் தோன்றச் செய்தான். மேலும் ஆச்சரியமான காட்சி தொடர்ந்தது. லாங் ஹோசெனின் பின்னால் ஒரு தங்க நிற உருவம் தோன்றியது. அவனது நான்கு இறக்கைகள் விரியும் போது இந்த தங்க உருவம் அனைவரின் கண்களிலும் தோன்றியது. தங்க நிற போர் பாவாடையை அணிந்து, தங்க கோலுடன், அழகான தங்க முடியுடன், ஆறு வெளிப்படையான இறக்கைகளுடன் அவள் மனித உயரத்தில் தோன்றினாள். அவளது சற்று கூர்மையான காதுகள் மட்டுமே அவளது தோற்றத்தை வெளிப்படுத்தின. பழங்கால தேவதைகளின் இனமா? அந்த முதிய துணைத் தலைவர் அதிர்ச்சியுடன் பார்த்தார். பல பத்தாண்டுகளுக்கு முன் அவர் பழங்கால தேவதைகளின் வலிமையையும் பெருமையையும் ஆய்வு செய்திருந்தார். ஆனால் உண்மையான பழங்கால தேவதையின் தோற்றத்தை அவர் பார்த்ததில்லை. ஆனால் யாட்டிங் அனைவரின் பார்வையில் தோன்றினாள். அவர் கற்பனை செய்த பழங்கால தேவதைகளின் தோற்றத்தை ஒத்திருந்தாள். இது அவரை எப்படி ஆச்சரியப்படுத்தாமல் இருக்கும்? இல்லை, இது ஒரு ஒளி தேவதை. ஹியூ யோங்ஹோ எப்படியும் வாரியர் கோயிலின் தலைவர் மிகுந்த உணர்வு திறனை கொண்டிருந்தார். இருப்பினும் தனது பழைய நண்பருக்கு பதிலளித்த போதிலும் அந்த முதியவர் இன்னும் அதிர்ச்சியடைந்தார். இது ஒரு உறுப்பு தேவதை என்று உணர்ந்தாலும் பழங்கால தேவதைகளைப் போலவே தோற்றமளிக்கும் ஒரு உறுப்பு தேவதையை யார் பார்த்திருப்பார்கள்? லாங் ஹோசென், நீ இன்னும் எவ்வளவு அதிர்ச்சிகளை எங்களுக்கு அளிக்கப் போகிறாய்? இந்த முறை கியூ யோங்ஹோ மட்டுமல்ல, இதுவரை அமைதியாக இருந்த மற்ற துணைத் தலைவர்களும் வருத்தமடைந்தனர்.